பிடிக்கல பிடிக்கலடா.
ஸ்பாட்ல நான் இருந்திருந்தா ரணகலமாயிருக்கும்.
போட்டு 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 போட்டு.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து
வரான் பாரு வேட்டக்காரன்.
ஆண்டி ஆண்டி புடிங்கிரு தாண்டி ஆண்டி பாண்டி.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க. என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா? சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
இந்த மாநாட்டினுடைய நுழைவு வாயில்ல ஒரு பதாகை நேற்று இரவு வைக்கப்பட்டது. அந்த பதாகையில விஜய் அவர்கள் இப்படி கையை ரெண்டா பொளந்துட்டு நிக்கிறாப்ல.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த பக்கம் பார்த்தா அண்ணா, இந்த பக்கம் பார்த்தா எம்ஜிஆர் நிக்கிறாரு. அதிமுக திமுக ரெண்டையும் எதிர்ப்பதாக சொல்லிட்டு திமுகவோட தலைவரையும் அதிமுகவோட தலைவரையும் கொண்டு வந்து பதாகையை வச்சுட்டு திமுகவையும் அதிமுகவையும் எதுக்க எதுக்க போறதா?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
சரி, அதிமுக திமுக தலைவர்களை நீ ஏற்றுக்கிட்டு எதுக்காக அதிமுக திமுக எதிர்க்கணும்? அந்த தலைவரை ஏத்துக்குவேன், அந்த கட்சியை ஏத்துக்க மாட்டேன்.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இப்ப என்ன பிரச்சனைனா, எம்ஜிஆரையும் அண்ணாவையும் பதாகையில போட்டா திமுக காரனும் அதிமுக காரனும் ஓட்டு போட்டுருவான்னு சொல்லி அந்த ஆந்திரால இருந்து வந்து அந்த ஜான் சொல்லியிருக்காப்ல. இன்னும் எம்ஜிஆர் சாகலன்னு நம்பக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. தேனி, கம்பம், போடி பக்கம்லாம்.
என்னாச்சு? யார் சொன்னா? அடே, எம்ஜிஆர் செத்துட்டாரா?
ஆமாங்க, செத்துட்டாருங்க. ஐயோ, செத்துட்டாருங்க.
எம்ஜிஆர்
அதெல்லாம் எம்ஜிஆர் சாகலன்னு நம்பக்கூடிய கிழவிகள் இருந்தது ரெண்டாயிரத்துல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல. இன்னும் அந்த கதையை அந்த கதையை இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
எம்ஜிஆர் செத்துட்டாரா?
நல்லா இருக்காருங்க.
நல்லா இருக்காரா?
எம்ஜிஆர் தான் ஆசீர்வாதம் பண்ணி என்ன இந்த ஊருக்கு போயிட்டு வர சொன்னாருங்க.
நீ நல்லா இருப்படா ராசா.
சரி, இந்த மாநாட்டு திடல்ல எம்ஜிஆரையும் அண்ணாவையும் போடுறீங்களே, ஏன் போன மாநாட்டு திடல்ல போடல?
அது காரணம் என்ன?
காரணம் காரணம்
ஓஹோ, காரணம் நான் சொல்லவா?
போன மாநாட்டுல வைக்காம இந்த மாநாட்டுல வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்ப என்னன்னா ஓட்டு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஏன் கொள்கையற்ற கூமுட்டைன்னு விமர்சனம் பண்றேன்னு தெரியுதா? கொள்கையற்ற கூமுட்டை இருக்க போய் தான் யாரை வைக்கிறேன்னு தெரியல. ஒரு பக்கம் அண்ணா எம்ஜிஆர், இன்னொரு பக்கம் விஜயகாந்தையும் போட்டாங்க. யார் யார் செத்தாங்க எல்லாத்தையும் ஏத்துறா.
அந்த வைரத்தை தான் இழந்துட்டோம், இந்த தங்கத்தை இழக்க மாட்டோம்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
இவங்க நம்ம வந்து விஜயகாந்த் கட்சியில சேர்ந்திருந்து ஓட்டு போட்ட மாதிரி விஜயகாந்த் உயிரோடு வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு வார்த்தை கூட விஜயகாந்துக்கு ஆதரவாக எதுவும் பேசல.
அன்னைக்கு போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க, அவங்க கையில காலில் வந்து என்னை காப்பாத்துறதை விட்டுவிட்டு தூக்கிட்டு போற வரைக்கும் நின்று வேடிக்கை பாக்குறீங்களா? உருப்படுவீங்களா நீங்களா?
விஜயகாந்த் இவர் அண்ணனா நினைச்சிருந்தா, விஜயகாந்தால நான் வளர்க்கப்பட்டேன், விஜயகாந்த் என்னோட படத்துல கெஸ்ட் ரோல் பண்ணி தான் நான் வளர்ந்தேன் அப்படிங்கிற நன்றி கடன் இருந்திருந்தா விஜயகாந்த் அரசியலுக்கு வந்த போதோ இல்லை கடைசி காலகட்டத்திலையோ அவருக்கு ஆதரவு பண்ணிருக்கலாம். இல்லை போன தேர்தலில் வந்து அவர் மகன் சண்முக பண்ணியிருக்கும், மறைமுகமாக கூட ஆதரவு பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் பண்ணல. இறந்த பிறகு அவருக்குன்னு ஒரு ரசிகர் இருக்குல்ல, அதை பிடி. விஜயகாந்த் ரசிகர் கொஞ்சம் இருக்கான், டிஸ்டர்ப் ஆகி போயிருக்கிறான், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறான். அவன் ஓட்டை கவர் பண்ணணும். நாலு பதாகை வச்சு விடு, அது அஃபிஷியலாக வச்சா தப்பாயிரும், அன்அஃபிஷியலாக வச்சு விடு, கட்சிக்கார பொறுப்பு பேரை போட்டு வச்சு விடு, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் ரசிகர்கள் ஓட்டு, அண்ணாவோட ரசிகர்களுடைய ஃபாலோவர்ஸை ஓட்டு, அதையும் வாங்கணும், அதுக்கு ரெண்டு பதாகை போடு.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
stalin உம் udhayanidhi stalin இல்லைன்னா சத்தியமா விஜய் இந்த மாநாட்டு தெருல கருணாநிதி படத்தை வைப்பாரு. ஏன்னா கருணாநிதி உயிரோடு இருக்கும் போதே சிலை வைக்கணும்னு சொன்ன ஒரே ஒரு தற்கூரி இந்த விஜய் தான்.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
ஜெயலலிதா அவர்கள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா இப்படி வந்து எம்ஜிஆர் படத்தை வந்து விஜய் பயன்படுத்திருப்பாரான்னு கேட்கிறாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருந்தா விஜய் கட்சியே ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு. இப்படி போய் நின்றுப்பாப்ல, அம்மா அப்படின்னு இருப்பாப்ல. கலைஞர் ஜெயலலிதா இருந்தா சத்தியமா அரசியலா அதுக்கு ஏங்க நம்ம ஓட்டு போடுறது என் உரிமை, நான் ஒரு அணிலா இருந்து பாடுபடுவோமா கடைசி வரைக்கும் அப்படின்னு பம்மிடுவாப்ல. இன்னொரு நெருக்கடியை தமிழ்நாடு அரசு நேரடியாகவே மாவட்ட ஆட்சி மூலமாக தவெக கொடுத்துருக்குது. அதுதான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாங்களாம். என்ன அப்படின்னு பார்த்தா மாநாட்டு திடலை சுற்றி இருக்கக்கூடிய பன்னிரெண்டு டாஸ்மாக மூடிட்டாங்க.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
A few moments later.
என்னப்பா என்ன பூஜை ஆரம்பிக்கலையா?
பூஜை சாமான் எங்கடா?
என்னப்பா நீ கீழே பாக்குறதே இல்லையா? அங்க பாரு.
மாநாடு நடைபெறக்கூடிய அந்த இடத்தில் தொண்டர்கள் காலையிலேயே மது அருந்தி கொண்டிருப்பதாகவும் மற்றொரு செய்தி வெளியாக இருக்கிறது. இது
எப்படி எல்லாம் ரெடியா இருக்கு? மேல வை. காலு கீழே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மேல யார பாத்துக்கிட்டு இருக்க?
இங்கிருக்கின்ற தவெக நிர்வாகிகள் காலை முதலே இருந்து ஒரு கட்டிடத்திற்கு பின் சட்டவிரோதமாக மது அருந்துவது தற்போது பரபரப்பை ஏற்படுத்த ஏற்படுத்தியுள்ளது.
அப்புறம் உனக்கு டேய், அப்புறம்
அவன்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? பாட்டில் எடுத்து மண்டையில போடுறா.
யார் அவன்? யார் அவன்?
எப்படி பார்த்தாலும் நம்ம பயடா கொஞ்சம்.
யாரு?
தவெக மாநாட்டிற்காக வந்த தொண்டர்கள் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு சென்றிருக்கிறார்கள்.
சாமி தரிசனம் செய்ய சென்றபோது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அந்த தொண்டர்களுடைய பையை சோதனை செய்யும் போது அதில் மது பாட்டில் இருந்தது. அந்த மது பாட்டிலை காவல்துறை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அந்த மது பாட்டிலோடு ஒருவர் திரும்பி செல்லும் வழியில் அந்த மது பாட்டில கோவில் வாசலிலே முன்பு தவறி கீழே விழுந்திருக்கிறது. இதனால அங்கு இருக்கக்கூடிய அந்த சிதறி கிடந்த மது பாட்டில்களை தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் சுத்தம் செய்து வருகிறார்கள்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இரவு முதலே காத்திருக்கும் தொண்டர்கள் குடிநீர் தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து கழிவறையில் பயன்படுத்தி வருகின்றனர்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது.
பெரும்பாலான ஆண்கள் மகளிருக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கழிவறையிலும் விடாமல் பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
என்ன அது?
சாப்பிடுங்க சார்.
என்ன சாப்பிடுங்க?
அம்மா எனக்கு அது வேணாமா, அம்மா எனக்கு வேணாம், அம்மா எனக்கு வாங்கி வேணுமா, தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. ஏ அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தலைவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா. தளபதி தளபதி அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. என்னடா சரா எதுக்குடா வந்திய? டிவிக்க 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 டிவிக்க. டேய் டிவிக்க வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்லுங்க. ஏன்னா அணில் குஞ்சு அடிப்பா, அணில் குஞ்சு. அது பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, ஊருக்கு ஊருக்க வராத அணிலே.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா போடா.